மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், ராஸ் தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த மூன்று பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். ரிஷபராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த ரிஷபராசிக்கு பொறுத்தவரையிலும் ராசிக்கு மூணுல செவ்வாய், பதினொன்னுல சுக்கிரன், சனி, ராகு சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களுக்கு நல்ல ஆதரவும் பொருளாதார ரீதியா அனுகூலமும் கிடை உண்டாகும். தொட்டது துலங்கும். எடுக்கும் முயற்சிகள்ல எல்லாம் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் போதும் யோகம் உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல நல்ல லாபம் கிடைக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக நடைபெற்று நல்ல லாபத்தை எல்லாம் பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில நிம்மதியான நிலை இருக்கும். பயணங்களால அனுகூலம் கிடைக்கும். புதன் மற்றும் சூரியனோட சேர்க்கை பல நன்மைகளை தரப்போகிறது. தங்களோட லக்னத்துல இந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இது தங்களுடைய வேலையில நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருவதனால பொருளாதார நிலையில பெரிய முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்கும். இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மாணவர்கள் தேர்வில் வெற்றியை பெறுவார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். சொத்துகளில் முதலீடு செய்ய சிறந்த நேரம். ஆரோக்கியம் தங்களின் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கும். குரு பகவான் வாழ்க்கையில வெற்றிகளை அள்ளித் தருவார். வாழ்க்கையில முன்னேற எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் திட்டமிட்டபடி நிறைவேறும்.
உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம், எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பணம் விஷயங்கள்ல கவனமா இருக்கவும். புத்திசாலித்தனமா நடந்து கொண்டீர்களானால் குடும்ப பிரச்சனைகள் வருவதை குறைத்துக் கொள்ளலாம். புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமா இருங்கள். பல வாய்ப்புகள் ராசிக்கு ரெண்டுல சூரியன், மூணுல குரு, நாலுல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால பேசும்போது பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு சிலது பாதகமாக முடியும். ஆதலால் எந்த ஒரு செயலை செய்கின்ற போதும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று எள்ளெண்ணெய் அபிஷேகமும் பனிரெண்டு எள் தீபமும் குரு பிரகஸ்பதிக்கு கொண்டைக்கடலை மாலையும் இரண்டு நெய் தீபமும் ஏற்றி வணங்கி வர நன்மைகள் எல்லாம் உண்டாகும்.